வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
அ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஹைன்னு பார்க்கும்பொழுது நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது புள்ளிகள் வரையும் நம்ம வந்தோம் சார். கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம எண்ட் பண்ணது இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளிகளாக இருந்தது nifty. உங்களுடைய டேக் அவே என்ன சார்? இன்னைக்கு மார்க்கெட்டை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, உங்களுடைய ரீடிங் என்ன? எப்படி அடுத்த வாரம் வந்து மார்க்கெட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நேற்று பேசிய போல இன்றைய எதிர்பார்ப்பு வந்து I think சந்தை ஃபுல்ஃபில் செய்தது. முக்கியமாக இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு அப்படின்ற ஒரு அறுநூற்றி பதினாலு இன்றைய டே லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think it held on to the twenty four six hundred support. அதே போல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஹை வந்து twenty four nine twenty to nine fifty ரேஞ்சில் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நேற்றைய தினம் எக்ஸ்பெக்ட் பண்ணதன் அடிப்படையில் I think that was justified. இன்றைய தினத்தோட ஹை நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, twenty four nine zero nine. So இன்னையோட க்ளோஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. I think that is the most important thing. Twenty four eight five one அப்படின்ற எயிட் ஃபைவ் த்ரீ அப்படின்ற ஒரு லெவல் வந்து நல்ல ஒரு strong close for the week. So இதன் அடிப்படையில் நம்ம எடுத்து பார்க்க போவோமானால் அடுத்த வாரம் அட்லீஸ்ட் வாரத்தின் தொடக்க நாட்களாவது I think கொஞ்சம் கொஞ்சம் உற்சாகமாக சந்தை வந்து அந்த மறுபடியும் twenty four nine fifty nine seventy twenty five zero seven zero Monday Tuesday போல் நமக்கு ஒரு டெஸ்ட் டெஃபினட்டாக கிடைக்கும் என்றது என்னுடைய எதிர்பார்ப்பு ஸ்டீவ்.
சார், இன்னைக்கு Q four results வந்து நிறைய கம்பெனிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம லிஸ்ட்டில் முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா அசோக் Leyland, Balakrishna industries, Glenmark, Narayana Hrudayalaya, J S W steel, Devyani international, Gopal snacks, B E M L, Aditya Birla fashion and retail.
S.
So இதில் நீங்கள் கவனிக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்னால் என்ன சார்?
எனக்கு முக்கியமாக இதில் ரெண்டு stocks நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில் அஃப்கோர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். பட் என்னை கேட்டீங்கன்னா I think Ashok Leyland was an important result. ஏன்னா அது வந்து அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் ஒரு டைரக்ஷன் நமக்கு தருகின்ற ஒரு ஸ்டாக்காக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அசோக் லேலண்டோட Q four result பார்த்தீங்கன்னா வருவாய் வந்து ஒரு எட்டு சதவீதம் கூடினதாகவும் அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ரெண்டு சதவீதம் கூடினதாகவும் அந்த ரிசல்ட் நமக்கு சொல்கிறது. I mean on the face of it. So I think அது வந்து அசோக் லேலண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா டாடா மோட்டார்ஸுக்கு இந்த சைடு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது these are extremely strong results for commercial vehicles அப்படின்றத நம்ம எடுத்து சொல்லலாம். அதே போல் J S W Steel again a very important market player. But J S W ஸ்டீலோட results வந்து அவ்வளோ சிறப்பாக வரவில்லை ஸ்டீவ். இன்ஃபேக்ட் வருவாய் ரெவென்யூ வந்து மூன்று சதவீதம் குறைவாகவும் ஆல்சோ நெட் ப்ராஃபிட் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் கூடுனதாக அந்த ரிசல்ட்ஸில் சொன்னாலுமே I think gross revenue வந்து மூன்று சதவீதம் சரிவு அப்படின்றத நம்ம பார்க்க போகும்பொழுது டெஃபினெட்லி இது இந்த ப்ராஃபிட்ஸ் வந்து could be because of other gains or you know something else not related to the core business அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Because revenue does not support that kind of profit growth. So J S W ஸ்டீலோட result வந்து அவ்வளோ சிறப்பாக வரல. அதே போல் தேவயானி இண்டஸ்ட்ரி தேவயானி இன்டர்நேஷ்னல் ரெவன்யூ வந்து சிக்ஸ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு எயிட்டி செவன் பர்சன்ட் கூடியிருக்கு. எயிட்டி செவன் பர்சன்ட் கூடியிருக்குன்னா it's a very interesting thing. நீங்கள் தேவ தேவயானி இன்டர்நேஷ்னல் கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
March twenty twenty four quarterly result எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு நூற்றி ஐந்து கோடி சரிவு, மைனஸ் ஒன் ஜீரோ ஃபைவ், ஆக்சுவலாக ஒரு லாஸ் அப்படின்றது சொல்லலாம். இந்த March twenty twenty five ending result நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த மைனஸ் ஒன் ஜீரோ ஃபைவ்ன்றது மைனஸ் பதிமூணு, மைனஸ் தேர்ட்டீன் க்ரோஸ் ஆயிருக்கு. So they've reduced their losses ஒழிய அவங்க வந்து ப்ராஃபிட்டாக இன்னும் தேவயானி இன்டர்நேஷ்னல் வந்து நெட் ப்ராஃபிட்டில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி காணவில்லை. அவங்களுடைய லாஸ்லேருந்து அது குறைவாக நம்ம பார்த்துருக்கோம். That is, I think, a very substantial reduction their loss. So அதோடைய பெனிஃபிட், ஒரு டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி வேணால் அங்கே எமர்ஜ் ஆகும்ன்றது ஒரு எதிர்பார்ப்பாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். கிளென்மார்க்குடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்னும் I think release ஆகலைன்னு நினைக்கிறேன். So I'm not able to comment on that, but I think these three will constitute some of the more important results for today, Steve.
Sir, இப்போ நம்ம அதானி போர்ட்ஸ் வந்து முந்த்ரா போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கட்ச் டிஸ்ட்ரிக்டில் குஜராத்தில் இருக்குது. ஸோ இப்போ அங்கே வந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறாங்க. சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர் ஒர்த் வந்து ஃபண்ட் ரைசிங் பண்ண போகிறாங்க. அந்த ஃபண்ட் ரைசிங் வந்து டிபெஞ்சர்ஸ் மூலமாக தான் அது நடக்க போகுது. டிபெஞ்சர்ஸாக தான், கடன் பத்திரங்களாக தான் அவங்க வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அதானி stocks வந்து கன்சிடர் பண்ணுறது அப்படின்றது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குமா சார்?
Tricky question, Steve. இதுக்கு வந்து டைரக்டான ஒரு பதில் வந்து தேவ் வந்து you know it's very difficult to answer. சில அதானி stocks வந்து அவங்களுடைய ரிசல்ட்ஸ் பார்க்க போகுமானால் வெரி ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் வருது, Steve. I think we have to compliment certain companies. இப்போ அதானி கிரீனாக இருக்கலாம், அதானி போர்ட்ஸ் இருக்கலாம். ஒரு சில கம்பெனிஸ் வந்து ரொம்ப அதானி குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் வந்து மிகவும் ஸ்ட்ராங் ரிசல்ட் தரதை நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு பக்கம். இப்போ அதனால அதானி குரூப்போட எல்லா ஸ்டாக்ஸும் நம்ம வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெஃபினெட்லி not அப்படின்றது என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது, Adani has always been in and out of ஒரு கான்ட்ரவர்சி அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஏதாவது ஒரு சமீபத்தில் வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு, மற்ற பல இன்சைடர் trading, மற்ற ஒரு சில பிரச்சனைகள்லாம் நம்ம அதானியை பற்றி நம்ம வாசித்து பார்த்தோம். அதுக்கு பேன் பண்ணதும் அதுக்குள்ள பிரச்சனைகளையும் நம்ம பார்த்தோம். So it has been always courting controversy. ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியல் பிரச்சனையில வந்து அதானி எப்படியாவது ஒரு பிரச்சனையில வந்து அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது கொஞ்சம் கேர் எடுத்து தான் இதை முதலீடு செய்ய வேண்டும். நீங்கள் உங்களுக்கு ரிஸ்க் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, நான் வந்து எதுவாக இருந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், இது எதுவாக இருந்தாலும் போட்டும் அப்படின்றது ஒரு எண்ணமாக இருந்ததுன்னா, if risk taking is not a problem, then Adani is perfectly alright. அது அந்த ரிஸ்க் ஃபேக்டர்லாம் நம்ம இருக்கலாம். பட் அதர்வைஸ் பொதுவாக நம்ம சொல்கிறது என்னென்னா, எந்த அதானி குரூப் கம்பெனி வந்து ரிசல்ட் வந்து சிறப்பாக கொடுக்குதோ அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு குறைந்தபட்ச ஸ்மால் பாசிபிலிட்டி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணலாம். பட் பிளாங்கெட்டாக வந்து அதானி குரூப் வந்து சரி ஓகே அப்படி இப்போ டெபென்ச்சர் பண்ணுறாங்க, அங்கே வந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் கிரியேட் பண்ணுறாங்க, அதனால அதானி குரூப்புக்கே ஒரு பெனிஃபிட்னா that would be the wrong approach. And மூன்றாவது வந்து Adani has always been in the face of controversy. So கொஞ்சம் கேர் எடுத்து முதலீடு செய்வது, அது ரிஸ்க்கை நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கேர் எடுத்து முதலீடு செய்வது பெட்டராக இருக்கும் ஸ்டீவ்.
சார், இப்போ பெரிய நிறுவனங்கள் அவங்க வந்து டிபெஞ்சர்ஸ் வாங்குறாங்கன்றதுக்காகலாம் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அதில் இன்னொரு கம்பெனி கூட இருக்குது. இப்போ இந்துஸ்தான் காப்பர் இருக்காங்களா, அவங்களுமே வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர் ஒர்த் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறாங்க த்ரூ டிபென்ச்சர்ஸ். ஸோ இந்த மாதிரியான கம்பெனிஸை வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறதுல சிக்கல்கள் இருக்கும் அப்படின்றீங்க.
இல்ல, அப் அப்படி கிடையாது. இப்போ அதானி வேற,
இந்துஸ்தான் copper.
Ah Hindustan Copper is is a P S U. It's a government owned company. So அந்த டிபென்ச்சர் ரேஸ் பண்ணுறதோ, கடன் பத்திரம் மூலமாக அவங்க ஃபண்ட் ரேஸ் பண்ணுறதோ, that indirect responsibility goes back to the government of India to repay. So அந்த மாதிரி ஒரு டிஃபால்ட் வந்து ஒரு இந்தியன் ஒரு க ஒரு அரசாங்கம்ன்றது அலோவ் பண்ணுமான்னு கேட்டால் not possible. But private companies வந்து டிபென்ச்சர் ரீபேமெண்ட்ல டிஃபால்ட் ஆகிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதானி குரூப்புக்கு அந்த மாதிரி வருன்றதெல்லாம் நான் சொல்ல வரல. தயவு செஞ்சு அதை மிஸ்லீட் பண்ண வேண்டாம். பட் அதானி குரூப் வந்து கான்ட்ரவர்சி அப்படின்றதுக்கு அடிக்கடி வந்து சிக்கலில் மாட்டி மாட்டியிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கும்போது கேர் எடுத்து முதலீடு செய்வது பெட்டராக இருக்கும். உங்களுக்கு ரிஸ்க் எடுக்க பிரச்சனை இல்லை, தயக்கமே இல்லை, நான் ரிஸ்க் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா fine, go ahead. That is that may be a good way to look at it. But otherwise நீ இதில் ரெண்டுத்தையும் இப்போ எங்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பர்சனலாக ஸ்டீவ், இந்துஸ்தான் காப்பர், அதானி, இப்போ டிபென்ச்சர் நீ வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கொடுத்தீங்கன்னா, I would rather prefer the Hindustan Copper debenture than Adani debenture, Steve.
ரொம்ப கிளாரிஃபை பண்ணி அழகாக சொன்னீங்க சார். இப்போ விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸை பற்றியும் பேசணும்னு நினைக்கிறேன் சார். இப்போ அவங்க வந்து அவங்களுடைய கன்சாலிடேட் கன்சாலிடேட்டட் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா eight hundred and nine crore sir. Net ப்ராஃபிட்டாக வந்து seventy four point two crore. Year on year வந்து two hundred and forty five percentage வந்து அவங்க ஒரு க்ரோத் காமிச்சிருக்காங்க. இப்போ இந்த லாஜிஸ்டிக்ஸ் இண்டஸ்ட்ரியில் விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸை நம்ம கன்சிடர் பண்ணலாமா? லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனிஸை வந்து பொதுவாக நம்ம வந்து நம்மளுடைய வாட்ச் லிஸ்ட்டில் நம்ம வந்து போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுல என்னென்ன அட்வான்டேஜஸ், அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸையும் சொல்லுங்கள் சார்.
அதாவது இப்போ ஸ்டீவ், இந்த கோவிட் முடிஞ்ச காலத்துலேருந்து I think இதோட கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் பேக் ட்ராப் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா, I think ஒரு ஒன் ஒரு ஒரு டென் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் எடுத்து நான் சொல்லிடுறேன். கோவிட் முடிஞ்ச பிறகு I think one of the biggest avenues of transaction, நம்ம வந்து வாங்குறது, ஒரு பொருள் வாங்குறதும், நம்ம வீட்டுக்கான தேவையான பொருட்கள் வாங்குறதும் எல்லாமே இந்த ஆன்லைனுடைய பர்ச்சேஸ். அது லோக்கலாக இருக்கட்டும், ஹைப்பர் லோக்கலாக இருக்கட்டும், அது எந்த ஒரு டெஃபினேஷன் கொடுத்தாலுமே I think a lot of it transpires through online purchase platforms. So நம்ம எல்லாம் வாங்குறதும், அது உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், ஆன்லைன்லேயே வாங்கி முடிச்சிக்கிறோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ இந்த ஆன்லைனில் வாங்கி இந்த இந்த பிளாட்ஃபார்மை வந்து சக்ஸஸ் ஆ ஆகுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, strength of logistics and last mile connectivity தான். அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி தான் நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த லோக்கல் வேர் ஹவுஸ்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு ஏஜென்ட் வந்து டூ வீலர்லேயோ இல்லை அந்த ட்ரக்லேயோ வேன்லேயோ அந்த டெம்போலையோ அதை வந்து வீட்டில் கொஞ்சம் டெலிவர் பண்ணுறாங்க. நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம், காசை பணத்தை கட்டிட்டோம். ஒரு த்ரீ டேஸ், ஒரு டூ டேஸ், ஒரு ஃபோர் டேஸ், ஒரு one week, what ever time ஃப்ரேமில் வந்து நமக்கு டெலிவர் ஆகுது. பட் அது இருக்கிற ஃபேக்ட்ரிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் வேர் ஹவுஸ், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்கக்கூடிய அந்த வேர் ஹவுஸுக்கு வந்து பொருட்கள் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, it is the success of the logistics business.
கரெக்டாக அந்த டைமுக்கு இந்த பொருள் வந்து அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து இல்லை இந்த கோடவுன்லேருந்து லாஜிஸ்டிக்கல் டெஸ்டினேஷன் எங்கே இருக்கோ அப்படின்ற அந்த வேர் ஹவுஸுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கறது என்பது is a very very timely and a very time sensitive matter. இது வந்து லாஜிஸ்டிக்ஸோடைய மிகப்பெரிய ஒரு growth and கெயினாக கோவிடுக்கு அப்புறம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் பாருங்கள், ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் வால்யூம்ஸ் எவ்வளோ ஹையாக இருக்குன்றதை நம்ம பாருங்கள் ஃபார் கன்சம்ஷன் பேட்டர்ன்ஸ். ஸோ அப்படி இருக்கும்பொழுது விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் மாதிரியான மற்ற கம்பெனிஸ், அதாவது விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் மட்டுமல்ல, but also other companies that are in the logistics business stand to gain. ஏன்னா அந்த last mile connectivity and transport of goods and materials on time constitute the success of local and hyper local businesses. அந்த லாஸ்ட் அந்த online shopping and consumption pattern and so on. So அப்படி இருக்கும்போது டெஃபினட்டாக logistics play very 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 crucial role. அது transport of goods and services மட்டும் இல்லை, ஆல்சோ சென்சிட்டிவ் டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், what ever பார்சல்ஸாக இருக்கட்டும், etcetera and so on and so forth. So logistics is definitely ஒரு இது ஒரு செக்டராக நம்ம வந்து நம்மளுடைய வாட்ச் லிஸ்ட்லேயும் நம்மளோட போர்ட்ஃபோலியோலையும் லாஜிஸ்டிக் stocks இருக்க வேண்டும். Because consumption அப்படின்றத நம்ம நம்புகிறோமானால், கன்சம்ஷன் வளர்ச்சியை நம்ம நம்புவோமானால், அந்த கம் கன்சம்ஷன் வளர்ச்சிக்கு ஒரு ஒரு ப்ரைமராக இருக்கக்கூடிய, ஒரு கேட்டலிஸ்டாக இருக்கக்கூடியது லாஜிஸ்டிக்ஸ் செக்மெண்ட் தான். So definitely logistics constitute a very sizable and should constitute a small investment on our portfolio. அதே போல் விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ் அவங்களோட Q four results இவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்தனால அது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கேண்டிடேட்டாக ஒரு சாம்பிள் ஸ்டாக்காக கூட நம்ம எடுத்துக்கலாம் ஸ்டீவ்.
ஆன்லைன் கன்சம்ஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால லாஜிஸ்டிக்ஸ் ஸ்டாக்ஸை நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க சார். அதே மாதிரி இன்னொரு கம்பெனி கூட நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ ஹேவல்ஸ் இந்தியா பார்த்தோம் அப்படின்னா, அவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சப்ளை எக்யூப்மெண்ட் பண்ணுறதுல இப்போ தீவிரம் காமிச்சிருக்காங்க. குறிப்பாக இவி சார்ஜர் அதை தயாரிக்கிறதுல அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு thousand five hundred crore invest பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஆப்ரேஷ்னல் பார்த்தீங்க அப்படின்னா, Q three financial year twenty twenty சிக்ஸுக்குள்ளே அது ஆப்ரேஷ்னலுக்கு வந்துடும், மார்க்கெட்டுக்கு வந்துடும், அவங்க பண்ணக்கூடிய இவி சார்ஜர்ஸ் எல்லாமே வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஹெவல்ஸ் இந்தியாவை பொறுத்தவரையில் அவங்க வந்து ஸ்விட்சு அந்த மாதிரி நிறைய பல்ப் இது மாதிரிலாம் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவி செக்மெண்ட்டில் இவங்க வந்திருக்காங்க. இவங்களை ட்ரஸ்ட் பண்ண முடியுமா? இவங்களுடைய ஃபண்டமெண்டல் அப்படின்றது என்ன சார்?
இல்லை, ஹேவல்ஸ் வந்து பொதுவாக எலக்ட்ரிக்கல் என்ன ப்ராடக்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணி சப்ளை பண்ணுறது. ஃபேன்ஸாக இருக்கட்டும், லைட்ஸாக இருக்கட்டும், சுவிட்ச் போர்ட்ஸாக இருக்கட்டும், சுவிட்ச் கியராக இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் அவங்களுடைய மெயின். ஸோ ஒருவேளை அவங்களுக்கு வந்து ஹேவல்ஸ் சமீபமாக கடந்த ஒரு மேபி ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் வந்து ஹேவல்ஸ் வந்து ஒரு காலத்தில் எப்படி நம்ம நாட்டில் வந்து ஆங்கர் பிராண்டு அந்த மாதிரி மட்டுமே இருந்த ஒரு ஒரு செக்மெண்ட் வந்து இந்த லைட், சுவிட்ச் போர்டு, ஃபியூஸ் கியர், சுவிட்சஸ் அந்த மாதிரி அப்புறம் அது மாதிரி இருந்தது. ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ரேலிஸ் ஃபேன் அந்த காலத்தில், ரேலிஸ், கிராம்டன் கிரீவ்ஸ், இந்த மாதிரி செலக்ட், பஜாஜ் எல்லாம் இப்போ வந்த பிராண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே போல தான் ஹேவல்ஸ் கூட, ஹேவல்ஸ், சிம்ஃபனி இதெல்லாமே சமீபமாக ஒரு பெரிய அளவில் வளர்ச்சியை you know தந்திருக்கக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ். ஸோ இவங்க வந்து இவங்களோட எக்ஸ்பர்டீஸ் வந்து இந்த electrical components, electrical parts, electrical switch gears, electrical fuses, இந்த எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸோடைய production and distribution and sales ஹேவல்ஸோடைய main. And அவங்க கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸ்டீவ். அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு வருஷத்தில் நாலு குவார்டர் பார்த்தீங்கன்னா ஓரளவு கன்சிஸ்டன்ட் குரோத் அவங்க அந்த ஹேவல்ஸ் ப்ராடக்ட்ஸில் வந்து இருந்திருக்கு. அதோட டிமாண்ட் இருக்குது. Of course real estate and construction வந்து டெஃபினட்டாக ஹையாக இருக்கும் பொழுது ஆப்வியஸ்லி எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு தேவை. இப்போ எல்லாமே எலக்ட்ரிக்கல் அண்ட் ரிமோட் பேஸ்ட் தானே எல்லாமே. நம்ம லைட் முதல் கொண்டு in fact intelligent lights, fans எல்லாத்தையும் வந்துட்டோம். So obviously there is huge demand for such products and such companies. இது வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுற ஒரு கம்பெனி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். But they're getting to something called E V chargers. இப்போ இவி சார்ஜர்ஸுக்கு வந்து ரெண்டு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இவி சார்ஜிங் அந்த கேப்பபிலிட்டி வந்து சில ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் எல்லாமே அந்த இவி வெஹிக்கிள்ஸுக்குள்ள அந்த எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸுக்கு தேவையானது சைனாலேருந்து தான் நமக்கு வருது. இப்போ சைனா வந்து பொதுப்படையாகவே அதில் ஒரு தடையை வந்து அவங்க விதிச்சிருக்காங்க. அதாவது export of such products used for the creation of E V magnets, chargers, etcetera, அந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ். ஏன்னா ninety percent of rare earth materials வந்து அங்கேருந்து தான் சப்ளை ஆகுது. ஸோ அது வந்து இப்போ இந்த இந்த பொருளாதார போரின் காரணமாக வந்து தடை விதிச்சிருக்காங்க. So those products are not gonna be easily available. So இவங்களோட இவி சார்ஜர்ஸ் வந்து இப்போ உடனடியாக இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால், வெல், ஸ்டாண்ட் அலோன் சார்ஜர்ஸ் வந்து பில்டிங்ஸில் வைக்கிற சார்ஜர்ஸ் மாதிரி இல்லை, நம்ம you know அந்த மாதிரி ஒரு சார்ஜிங் செட்டப் கிரியேட் பண்ணுறதா இருந்தால் maybe it might work. But if இந்த இவி காருக்குள்ள செக்மெண்ட்டுக்குள்ள சார்ஜர்ஸை கிரியேட் பண்ணோம்னா அந்த ரேர் எர்த் மெட்டீரியல் வந்து நம்மக்கிட்ட வந்து சப்ளை தற்போதைய நிலைமை கிடையாது. ஸோ அந்த twenty five twenty six or early twenty six plan வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம். ஸ்டாண்ட் அலோன் எலக்ட்ரிக்கல் சார்ஜர்ஸ், அதாவது பிளக் அண்ட் பிளே, ஒரு ஒரு ஃப்ளாட்டுக்கோ ஒரு அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்லோ ஒரு ஒரு பெட்ரோல் பங்க்லையோ இல்லை ஹைவேஸ்லையோ எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணுறதா இருந்ததுன்னா, I think that Havells might be able to execute. ஏன்னா அவங்க எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்ஸ் அண்ட் காம்போனன்ட்ஸ் வந்து ஆல்ரெடி எக்ஸ்பர்டீஸ் பில்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. So they might just be able to pull it off, Steve. அது வந்து அது வந்து அவங்களால செயல்படுத்த முடியும் என்பது என்னுடைய நோக்கமாக இருக்கும்.
ஹெவல்ஸ் இந்தியா பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னீங்க சார். இன்னைக்கு சந்தையோட நிலவரம், அதே மாதிரி அடுத்த வாரம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை டீட்டெயில்டாக எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you Steve, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.